உள்ள சிவகாம்பிகை அவர்கள் வழங்கிய நேரடி நிதி பங்களிப்பினூடாக மலையகத்தில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மக்கள் தமது மக்களுக்கு நிகழ்வை கண்ணீரை அஞ்சலியாக செலுத்தி வருகின்றனர். அவ்வாறான காலப்பகுதியில் இன்று இந்த உணவு நோர்வேயில் உள்ள சிவகாம்பிகை அவர்களால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மக்களுக்கு இந்த அன்னதானத்தை வழங்கி இன்றைய நாளில் பலரை நினைவு கூர்ந்த உங்களுக்கு மிக்க நன்றி உறவுகளே. நன்றி சிவகாம்பி அக்கா.
தளத்தில் பயணிக்கும் உறவான நோர்வே நாட்டைச் சேர்ந்த சிவாம்பிகை அவர்களின் நிதி பங்களிப்பில் இந்த உடாஓயா எட்டன் ஊரில் உள்ள மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வைக்கப்படுகின்றது. அன்னதானத்தை வழங்கி வைத்த அவர்களுக்கும் மலையக மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் கூறுவதோடு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கும் அத்தனை உறவுகளுக்கும் நன்றினை கூறுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அந்த பகல் உணவை கொடுத்த நோர்வேல இருக்கிற அக்காவுக்கு ரொம்ப நன்றி. ஒரு நேரம் உணவு கூட நாங்கள் கஷ்டமாக தான் இருக்கிறோம் அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கூட. ஆனால் எங்களுக்காக அந்த பகல் உணவை தந்து எங்களை வச்சு சாப்பிட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. டிக்டாக் vanni mainthan டிக்டாக்கு ரொம்ப நன்றி.
mainthan
இந்த உணவை கொடுத்தவர்களுக்கு மிகவும் நன்றி. மிகவும் ருசியாக.